வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டில் புனித அந்தோணியர் தேர் திருவிழாவில் திரளான கிறிஸ்துவர்கள் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் புனித அந்தோணியர் தேர் திருவிழாவில் திரளான மக்கள் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். சேத்துப்பட்டு லூர்து நகர் புனித அந்தோணியர் 16ஆம் ஆண்டு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக புனித அந்தோணியார் கேபி மலர்களாலும் மின்சார விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. உதவி பங்குத்தந்தை மரியா லூயிஸ் அலெக்ஸ் தலைமையில் சிறப்பு கூட்டு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலர்களாலும் மின்சார விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட புனித அந்தோணியரின் தேர்பவனி நடைபெற்றது. லூர்து நகர் வீதிகள் தோறும் வண்ண கோலமிட்டு சாம்பிராணி தூபமிட்டு மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏற்றி சிறப்பு பாடல்கள் பாடி புனித அந்தோணியரை வரவேற்று சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு பாடற் கூட்டு திருப்பலி மற்றும் இரவு அன்னதானமும் வான வேடிக்கையும் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை ராஜ், ஆனந்த், ருசாரியோ, ராஜேஷ், பங்கு பேரவை இறைமக்கள், இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர்கள் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.